வாங்க பிள்ளைகளே, இன்றைக்கு தரம் 2 ஆசிரியர் வழிகாட்டியிலுள்ள அன்பு என்ற கதையை பார்க்க போகிறோம். நான் கதை கூறுவதை நன்றாக கேளுங்கள். பின்னர் இந்த கதையை நீங்கள் சுயமாக கூறுங்கள். இந்த மாதிரியான ஆரம்ப கல்விக்கு தேவையான பாடல்கள், கதைகளை தொடர்ந்து கேட்க வேண்டுமாயின் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க இந்த சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வாங்க இப்ப கதையை கேட்போம். கண்ணன் இரண்டாம் வகுப்பில் படிக்கிறான். அவன் வீடு கடற்கரை வீதியில் உள்ளது. அவனது வீட்டில் அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா, தம்பி, தங்கை, தாத்தா, பாட்டி ஆகியோர் உள்ளனர். அவன் எல்லோரிடமும் அன்பாக இருப்பான். ஒரு நாள் அவன் பாடசாலை முடிந்து வீட்டிற்கு வரும்போது மழை பெய்து கொண்டிருந்தது. நாய்க்குட்டி ஒன்று மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. அதனால் நடக்க முடியவில்லை. அவன் அருகில் உள்ள கடை ஒன்றில் சிறிய பெட்டி ஒன்றை வாங்கினான். அப்பெட்டிக்குள் குளிரால் நடுங்கும் நாயை வைத்துக் கொண்டு வீட்டிற்குச் சென்றான். அவனது அக்காவின் உதவியுடன் நாயை காப்பாற்றினான். அந்த நாய்க்குட்டி அழகாக இருந்தது. அதனை வீட்டிலேயே வளர்த்தான். அவன் எங்கு சென்றாலும் வாலை ஆட்டிக்கொண்டு அவன் பின்னாலேயே செல்லும். அந்த நாய் அவன் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தது. கண்ணனும் நாய்க்குட்டியும் இணைபிரியாத நண்பர்களாயினர்.